Tamilnadu சட்டசபை கூட்டத்தொடர் ஜூன் 24ஆம் தேதி தொடங்கும் என முதலில் அறிவிக்கப்பட்டு இருந்த நிலையில் இப்போது அது முன்கூட்டியே ஜூன் 20ஆம் தேதி தொடங்கும் என சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு, வரும் ஜூன் 24ஆம் தேதி தமிழ்நாடு சட்டசபை கூட்டப்போவதாக அறிவித்தார். பட்ஜெட் கூட்டத்தொடரில் பொது விவாதம் முடிந்த போதிலும் மானிய கோரிக்கை மீதான விவாதமும் வாக்கெடுப்பும் நடக்கவில்லை என்பதால் ஜூன் 24ஆம் தேதி சட்டசபை கூட்டப்படுவதாக அவர் அறிவித்திருந்தார். மானிய கோரிக்கை மீதான விவாதம் எத்தனை நாள், எந்தெந்த தேதியில் எந்தெந்த துறைகளுக்கான மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் என்பது குறித்தெல்லாம் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இதற்கிடையே இன்று செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு சட்டசபை முன்கூட்டியே கூட்டப்படுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு கூறியதாவது: தமிழ்நாடு சட்டசபை கூட்டத்தொடர் ஜூன் 24ஆம் தேதி கூட்டப்படும் என அறிவித்திருந்தேன். ஆனால் விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிப்பு வெளியாகியுள்ளதால் சட்டசபை கூட்டத்தொடர் முன்கூட்டியே ஜூன் 20ஆம் தேதி தொடங்கியிருக்கிறது என்று அவர் தெரிவித்தார். மேலும் மானிய கோரிக்கை எத்தனை நாள் நடக்கும் என்பது குறித்து அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஏற்கனவே நேற்று அறிவித்தபடி தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரானது வருகிற 20ஆம் தேதி, ஜூன் 20ஆம் தேதி தொடங்கி அன்றைய தினம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் 15 பேர் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தொடர்ந்து சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர் விக்கிரவாண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த மரியாதைக்குரிய புகழேந்தி அவர்கள் மறைவுக்கு சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அன்றைய தினம் சட்டமன்றம் அதோடு ஒத்திவைக்கப்படுகிறது. அடுத்த நாள் 21ஆம் தேதி காலை 10 மணிக்கு சட்டமன்றம் கூடும். அன்றைய தினம் இன்றைய ரூல்ஸ் கமிட்டி விதிகளுடைய குழு கூடி காலை 10 மணிக்கு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரானது காலை 9:30 மணிக்கே தொடங்க வேண்டும் என்று ரூல்ஸ் கமிட்டியில் இன்று முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அந்த தீர்மானமானது ரூல்ஸ் கமிட்டியில் எடுக்கப்பட்ட முடிவு குறித்த தீர்மானம் 21ஆம் தேதி சட்டமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட பின் 22ஆம் தேதி முதல் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அல்லாத நாட்களில் 29ஆம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும்.